இந்த குடிசை எனக்கு.
எனக்கு தான்.
இந்த குடிசை எனக்கு தாண்டா.
ஏண்டா அமாவாசை, அவங்க தான் வெளியூர் பொழைக்க வந்திருக்கிறாங்க, இடம் பிடிக்கிறாங்க. உள்ளூர் நாய் நீ, உனக்கு எதுக்குடா இடம்?
எனக்கு இல்லண்ணே, சோதிக்கு.
நாங்களும் சோதிக்காக தான் போட்டோம்.
நீங்க என்ன சோதிக்கு போட்டீங்க? பரதேசிகளா?
இத்தனை பேர் போட்டி போடுற அளவுக்கு அது யாருடா அது சோதி?
ஜோதி ஜோதி ஐயோ ஜோதி ஜோதி ஜோதி
உங்களுக்கெல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல, போங்கடா.
போடா போட சொல்ல போட. அறிவிட்டீங்களா மடைங்க.
உன்னையும் தாண்டா வெண்ண.
என்னையுமா?
பழனிசாமி என்னமோ உன்னை அவசரமா கூப்பிட்டான், போடா. இனி இது எதுக்கு? சோதி
அண்ணே, சோதியோட ஆத்தா ஆடு வளர்த்தா, கோழி வளர்த்தா, அதோடு அவன் நிறுத்திருக்கலாம். ஆனா கூடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே, இப்ப அதான் பிரச்சனையே. அண்ணே, சோதியோட தொப்புல தக்காளிய உருட்டலாம், ஆம்லெட் போடலாம்,
பம்பரை கூட சுத்தலாம்.
கரெக்ட். சோதியோட தொப்புல அழகாத்தான் இருக்கு. அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போட்டுக்கிற முடியுமா?
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு. வாங்க போலாம்.
மோதிரத்தை சுற்றாத.
பாத்துட்டீங்களா?
ஓ ஓ ஓ ஓ
தினத்தந்தி பேப்பர்ல என் பேரு கொட்டை எழுத்துல வரணும். அதுக்கு நீ ஐடியா கொடு.
ம் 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 ஆ ம்.
தலைங்க வை. இந்தா இந்த இடத்துல ஒரே போட போடு.
ஆமா, எதுக்கு நீ இவன் தலைய விட சொல்ற?
நீ தானே உன் பேர் பேப்பர்ல வரணும்னு சொன்ன. இவனை ஒரே போட போட்டு தள்ளினீன்னா உன் பேரும் பேப்பர்ல வரும், உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நானும் நிம்மதியா இருப்பேன்.
Good morning madam.
Morning madam. Good morning madam.
Good morning. என்ன பாக்குறதுக்கு நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குல்ல?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாகரிகம் எந்த அளவுக்கு மேல போயிட்டு இருக்குன்னு தெரியாத பட்டிக்காட்டு பசங்க நாளைக்கே ஒரு செக்யூரிட்டியை போட்டு ஒரு பய கூட இங்க நிக்காம நான் பாத்துக்கிறேன்.
No no no, கூட்டம் கூட கூடத்தான் எதுக்குமே மரியாதை. இந்த கூட்டம் இன்னும் அதிகமாறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க.
என்னது, கூட்டத்தை கண்டு கூச்சப்படுறாங்களோன்னு நினைச்சேன், கூட்டத்தை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போறாங்க.
யோ தள்ளுங்கய்யா.
விவசாயிகளை திட்டாத, இவங்க தான் நம்ம கண்ட்ரியோட கண்கள். இவங்களை வச்சு தானே பிசினஸ் பண்ணோம். பிரதர் கொஞ்சம் தள்ளிங்க. Thank you. Note பண்ணிக்க, இந்த இடத்துல தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டணும். கார் பார்க்கிங் மட்டும் பத்து ஏக்கரா பண்ணணும்.
அவ்வளோ கார் வருமா?
பத்துமே என்ன இப்போ? நோட் பண்ணிக்க. பாடி கேர்ள்ஸ் ஃபாலோ மீ. லேடிஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சென்டிமெண்டா இது நல்ல இடம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இங்கேயே கட்டிடுவோம். ஓகே
சரி.
எல்லாரும் வேலை பாக்குறாங்க, ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குறான் பாத்தியா? ஏய் பிளடி ஆப்டிராயர் மேல பையா.
யோ யார் யாது?
இந்த இடத்துல?
அந்த இடத்துல தான் தியேட்டர். நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா, அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பாலம் மேல வந்து தியேட்டருக்குள்ளேயே போயிடணும். தியேட்டருக்குள்ள போயிருச்சா?
என்ன பொம்பளையில பூதகனால பாத்து நிக்கிற? எங்க ஊர் பொம்பளையில வெறுங்கல்ல பார்த்தா வெள்ளக்கமாறு பிஞ்சு போவான். ஆமா, யார் நீ, எங்க இருந்து வர்ற, என்ன ஆகணும் உனக்கு?
விலகு மேன், நான் ஆப்டிராயர் பசங்களோட பேச மாட்டேன், உனக்கு தெரியுமில்ல? ஏன் அலோவ் பண்ற? நோட் பண்ணிக்கிறதையும். இப்போ அங்கிருந்து ஒரு மேம்பாலம் நேரா தியேட்டருக்குள்ள போகுதுல, இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரா கோயிலுக்குள்ள போகணும்.
அண்டர் கிரவுண்ட்லயா?
வெரி குட், இதையே மெயின்டைன் பண்ண, அப்படியே நோட் பண்ணு.
என்ன சொல்ற, என்ன சொல்ற?
யோ யார் யார் நீ ஏன் டிஸ்டர்ப் பண்ற? Country food ready nonsense fool.
யோ டீசெண்டா தமிழ்ல பத்தியா?
போனா நாசமா போனவனே.
கேட்காம இருந்திருக்கான் போல இருக்க.
நீ யாருன்னு?
யாரா நானு? யாரா யாருன்னு காட்டுறேன் உனக்கு காட்டுறேன்.
இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா?
செல்லார் போனியா?
ஹலோ
ஹலோ பங்காளி, கொஞ்சம் இங்க வாங்க. யாரோ ஒரு ஆள் இங்க வந்து இங்க வந்து பாலமும் ஹோட்டலும் பீச்சுங்க கட்ட போறானா. வேகமா வாங்க.
இதோ அப்ப வந்துடுறேன். டேய், யாரா இங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறான்?
பங்காளி இந்த ஆள் தான்.
ஏன் இவனுக்கு இதுல குளிக்க மாட்டானுங்களா?
அதானே.
டேய், பழனிசாமி இந்த ஊர்ல எல்லாம் போயிட்டான். இருந்தா நீங்க உயிரோட திரும்பி போக மாட்டீங்களா?
Who is that ball sir?
சந்தோஷமாக சவாரி போவோம். சலோ.
யாரா?
டேய், அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
கரெக்ட்.
பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த ரேஞ்சில் வந்தா நாங்க வந்துருவோமாக்கும். இங்கேயும் சேம் ரேஞ்சு தான்.
ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்.
Welcome brothers, welcome.
உன்னை நான் எங்கோ பார்த்து இருக்கிறேன்னு.
அது என்னுடைய முகத்துடைய தேஜஸ் அப்படி. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா என் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுமே.
தெரியுது தெரியுது.
விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
உன் பிளான்லாம் கேட்க நாங்க இங்க வரல. பேசுறோம்.
என்ன சொல்றாருன்னு தான் கேளுங்களேன்.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
ஊர் ஜனங்கள்லாம் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டினா போதும், வாழ்நாள் பூரா வசதியா வாழலாம். அதுக்கு ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன். இதை ஊருக்குள்ள விலக்கி சொல்லி எல்லாத்தையும் பணம் கட்ட வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டினா எப்படி வாழ்நாள் பூரா வசதியா இருக்க முடியும்?
நான் வெறும் நூறு ரூபாய் தான் கட்டினேன். என்ன ஒரு டயானா ரேஞ்சுக்கு வச்சிருக்காரு. ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி தான் பார்க்க சொல்லுங்களேன். அப்பதான் அவரோட திறமை உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காருங்க.
ம் என்ன யோசிக்கிறீங்க? சொல்லுங்க.
டார்லிங்,
ஆ
முதல்ல சொல்லுங்க.
ஜனங்களை எல்லாம் பணம் கட்ட வைக்கிறோம், எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
என்ன கேட்டாலும் கொடுப்பேன்.
சோபிய கேட்டா நீ எனக்கு கொடுப்பியா?
அடேங்கப்பா,
புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸ்ல மூணு பேருமே பார்ட்னர். எல்லாருக்கும் எல்லாமே பொது.
அப்படின்னா இதுவும் பொதுவா?
அப்படின்னா இதுவும் பொதுவா?
All brothers and sisters, good morning everybody.
ஐயா என்ன சொல்றாரு?
எல்லாரையும் வரிசையா நிக்க சொல்றாரு.
என்னங்க இது?
அதுதான் நம்ம ஒரு வில்லேஜ் பீப்புள் கண்டுக்காத. ஆறு மாதமும் அமாவாசை என்னுடைய ஜன உபகார திட்டத்தை பத்தி உங்களுக்கு விளக்கி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய கடமைக்கு நான் சொல்லணும் இல்லையா? நீங்க கட்ட வேண்டியது வெறும் ஆயிரம் ரூபாய். அதுக்கு பதிலா நாங்க திருப்பி தர்றது அந்தமான்ல ஆறு தேக்கு மரம், பச்சை கூமாச்சி மலையில பத்து பாக்கு மரம், ஏலகிரியில ஏழு ஏலக்காய் செடி.
அது மட்டும் இல்ல, பணம் கட்டினவங்க யார் வீட்டுல கல்யாணம் நடந்தாலும் அந்த கல்யாணத்துக்கு ரெண்டரை பவுன்ல தாலியும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவையும் நாங்க இனாமா தர்றோம். கட்டின பணத்துக்கு வட்டியை முன் தேதியிட்ட காசோலையா முதல்லயே கொடுத்துருவோம். That means check. அதை கொண்டு போய் மாசம் மாசம் பேங்க்ல காட்டி பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எதுக்கு வேலை செய்றீங்க? என்ஜாய் பண்ணுங்க மேன். அப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை அந்தமானுக்கும் பச்சைக்குமாச்சி மலைக்கும் ஏலகிரிக்கும் எங்களோட செலவுல ஹெலிகாப்டர்ல கூட்டு போவோம் வருவோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கட்டின ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் கம்பெனி திருப்பி தர்றது ஒரு கோடி ரூபாய். That is our program. That's all.
ஏலக்காய் செடியை நாங்க பார்த்ததே இல்ல. செடிக்கு எத்தனை காய் காய்க்கும்?
எவனுக்கு தெரியும்? ஒரு குத்து மதிப்பா ஒரு கொப்புக்கு அஞ்சாறு கிலோ காய்க்கும்.
எத்தனை கூப்பு இருக்கும்?
என்ன ஒரு ஆறு ரெண்டு பன்னெண்டு கொப்பு இருக்கும்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இடையில நாங்க செத்துட்டா
கலவைக்கல்ல சமாதி கட்டுவோம்.
நீங்க செத்துட்டா
ரொம்ப ரிஸ்கி மேன். கேள்வி கேட்கிறேன் பாத்தியா? நீங்க எங்க டார்லிங் கிட்ட டைரக்டா டீல் பண்ணலாம். அவங்க எப்படி வேணாலும் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க.
அப்புறம் என்ன, பணத்தை கட்டுவோம்.
அவசரப்படாதீங்க. One by one, one by one, one by one வாங்க. உங்க பேர் என்ன?
ஏழுமலைங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
உங்க பேர் என்ன?
எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்துட்டேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ,
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயித்து நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடியை பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம்.
வாங்க.
பொன்னாரம்
காலை கிளப்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதைத்தான் பண்ணணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற? போடா மூஞ்சியும் முகர கட்டுகிறோம்.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை? பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை படுத்துறீங்க? டேய்,
ஏப்பா கல்லு கிடக்கிறத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்கிறத பாத்து வரக்கூடாதப்பா.
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்கு தான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கே கல்ல ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கியை ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறதுனா சொல்லுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம் என்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏமா சார் தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்கடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா இங்க. ஏண்டா இப்ப நான் உங்ககிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம்னு இருக்குல்ல, அதை சொல்லாமல அது என்ன அனா சின்னு நோவா சின்னு சின்னு
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
சின்னு உனக்கு நான் செத்தா உனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
அண்ணா
நான் உயிரோட இருக்க போறாது இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு, நான் நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, செத்து போடுவேன் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடிடுங்க அண்ணா.
போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அமாவாசை?
எதுக்கு வர்ற எல்லா பையனும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணும் இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
அண்ணா, நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருந்த.
எதுக்குடா
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டிட்டு இருந்தேன். என்ன செருப்பாலே அடின.
எதுக்கா செருப்பு பேசுற?
இல்ல, நீ அடிச்சாதான் என் மனசு சாந்தி அடையும். அடி
எப்படா திட்டுன?
திட்டுன. நேற்று ராத்திரி கிணவுல திட்டிட்டு இருந்தேன்.
கேனப்ப கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சுட்டு போன அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, நான் அவசரமா ஒரு வேலையா போய்கிட்டு இருக்கேன், வீணா டென்ஷனா உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டு.
சொல்லிக்கிட்டு இருக்கேன், தண்ணி போட்டு சாம்பா அப்படின்ட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண?
உன்னை திட்டினா பேசுனா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன்னு. டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா, நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு.
டேய் டேய் டேய், என்னடா என்னடா டேய் என்னடா உடம்பு காய்ச்சு?
போ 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 போ, ஒண்ணு சொல்லல போ.
டாக்டர் என்னடா சொன்னாரு?
என்னமா சொன்னாரு?
டேய் சொல்லுடா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுடா.
இல்ல, ஜோசியரா தான் சொன்னாரு, டாக்டரா தான் சொன்னாரு. நான் சாகுறது நிச்சயம். சாகுறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றியப்பையா?
என்னடா ஆசை?
நிறைவேற்றியப்படி சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்டா, நிறைவேற்றி வைக்கிறேன்டா.
உன் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும். சத்தியம் பண்ணிட்ட, சத்தியத்தை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்தா பிடி பிடி.
My young brothers and old brothers, good evening.
ஐயா என்ன சொல்றாரு?
ராத்திரி சாப்பாடு இங்கே தான் இருந்து சாப்பிட்டு போன்னு சொல்றாரு. நம்முடைய கோவிந்தா பைனான்ஸ் சார்பில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்ட்டி நடத்துறது என்னுடைய வழக்கம். இந்த வில்லேஜில் நான் நடத்துற முதல் பார்ட்டி இது. பாடிகர்ஸ் ஓபன் பண்ணுங்க. இது கோவணத்தோட அடிக்கிற சரக்கு இல்லை, அதனால பாடிகர்ஸ் இவங்களெல்லாம் உள்ள கூட்டு போய் சூட்டு மாட்டி அனுப்புங்க. வெள்ளைக்காரன் இந்த பாட்டில வச்சுட்டு தான் இந்தியாவையே பிடிச்சான். இந்த சேம் பாட்டில வச்சுட்டு நான் இந்த வில்லேஜையே பிடிக்கிறேன். இல்லை காட்டு பசங்க, பாபா ஊத்தி கொடு.
பாட்டில வச்சு எப்படிங்க பிடிச்சான்?
ஹிஸ்டரி கேட்கிற நேரம் அது, காலையில் சொல்றேன். Let us enjoy.
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
எடுத்துக்கடா நாயேங்கிறாரு.
இப்ப என்ன சொல்றாரு?
செருப்பு பிஞ்சிரும் குடா. My dear all brothers,
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
ஏண்டா எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல, அப்புறம் ஏன்டா அவர் ஹிந்தியில பேசுறதெல்லாம் என்கிட்ட அர்த்தம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஏண்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? என்ன நிம்மதியா குடிக்க விடுறா.
பார்ட்டி இப்ப நல்ல ஃபார்முக்கு வந்திருக்கு. இத கரெக்டான நேரம். My dear friends, விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லாம நீங்களா கவலைப்பட்டு கண்ணீர் விடுறதை பார்த்து பார்த்து நான் டெய்லி ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். உடனே உலக வங்கிக்கு போன் பண்ணி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் கேட்டேன். நாளைக்கு காலையில வந்து வாங்கிட்டு போக சொல்லிட்டாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வச்சுட்டு இந்த வில்லேஜில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேக்டரி கட்டி தர போறேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஸ்மால் ஃபேவர், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத உங்க இடது கை பெருவிரலை எடுத்து நான் நீட்டுற பேப்பர்ல ஒரு ஓரமா லேசா உருட்டு உருட்டி எடுக்கணும். That's all. அப்புறம் பவர் எனக்கு வந்துடும், பணம் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் நீங்க போட்டிருக்கிற கோட்டு சூட்டு, நீங்க கையில பிடிச்சிருக்கிற பாட்டில் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரம் ஆயிரும். அதனால அஞ்சு ஏக்கரா பூமி வச்சிருக்கிறவன் என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ வெறும் மையில உருட்டி எடுப்பா. பத்து ஏக்கரா பூமி வச்சிருக்கிற என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ தன்னுடைய கண்மையால உருட்டி எடுப்பா.
பதினஞ்சு ஏக்கரா பூமி வச்சிருக்கவ தன்னுடைய பெருவிரல நீட்டினா அவ தன்னுடைய உதட்டு சாயத்தால உருட்டி எடுப்பா.
என்கிட்ட இருபத்தஞ்சு ஏக்கரா இருக்குங்க.
அப்படியா? Very good. அப்ப நீ அவகிட்ட ஸ்ட்ரைட்டா பேசிக்க, அவளே டீல் பண்ணுவா. கரெக்டா டீல் பண்ணு. ஏய் ஏய் சைலன்ஸ் சைலன்ஸ். விளைவா மேல அடிக்கிறான். Bodyguards come with bond papers. Coat சூட்டெல்லாம் வாடகைக்கு வாங்கினது. போகும்போது ஒரு வீட்டை எல்லா பசங்களையும் கோமணத்தோட அனுப்பு.
அருணா கயிறு.
ஐயோ, அதான் கோமணத்துக்கு பேசு. ஸ்டூபிட்.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, நீங்க தண்ணியை நிறுத்தி விவசாயம் பண்ண விடாம செஞ்சு எல்லா நிலத்தையும் எழுதி வாங்கிடலாம்னு நினைச்சீங்க. ஆனா அவன் தண்ணியை கொடுத்து எல்லா நிலத்தையும் எழுதி வாங்கிட்டான்.
நிலத்தெல்லாம் அவன் வாங்கிட்டானா? அவனை நாம வாங்கிடுவோம்.
ஹலோ லண்டன், இளவரசர் சார்லஸ் கிட்ட கொடுப்பா. நீ கொடுப்பா, நான் அர்ஜென்ட்டா பேசணும். Hello Charles, good morning. நீங்க அந்த வேல்ஸ் பேலஸை விலைக்கு கொடுக்குறதா கேள்விப்பட்டேன். அதை ஏன் வேற நாட்டுக்காரனு கொடுக்குறீங்க? நோ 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 நோ, அதை நானே வாங்கிக்கிறேன். ஆமாம், மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு நான் லண்டனில் இருப்பேன். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கா? நோ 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 நோ, நாஸ்டா துண்ண கூப்பிட்றாரு.
என்னவா? ஓஹோ,
சாரி, நானே ஸ்டெபிக்ரா வீட்டில் சாப்பிட்றதா ஒத்துக்கிட்டேன். வேணா லஞ்சுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, No time.
உட்காருங்க.
ஆமா, வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. ஆனால் எனக்கு முந்நூற்றி அறுபத்தாறு தொழில் இருக்கு. டெய்லி ஒரு தொழில் பார்த்தா கூட ஒரு தொழில் பேலன்ஸ் ஆயிருது. ஸ்ட்ரைட்டாக நான் விஷயத்துக்கு வர்றேன். எவ்வளவு ரூபா கொடுத்து இந்த ஊரை நீங்கள் விலைக்கு வாங்குவீங்களா?
என்கிட்ட ஒரு கோடி தாங்க இருக்கு.
ஐயய்யே, ஒரு கோடியா? அதை வச்சுட்டு இந்த வில்லேஜை சுற்றி வேலையே அடிக்க முடியாதே.
பார்க்க ரொம்ப பாவமா இருக்குடியா.
அப்படியா?
ம்,
என் டார்லிங் ரொம்ப ஃபீல் பண்ணுது. நீங்கள் பணத்தை பாடி கார்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கிங்க. செல்வி மூவ்.
உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேங்க.
Take it easy. Brunei சுல்தானுக்கு நான் தௌசண்ட் க்ரோர்ஸ் கடனாக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம். டார்லிங்ஸ், தாத்தா ஒரு பிளேயிங் கிஸ் கொடுங்க. சாப்பிடு. ஹலோ, அந்த டென் க்ரோரா? Don't worry, நாளைக்கு அனுப்பிச்சிடறேன். No problem.
ஏ பார்ட்னர், நேற்று அவ்வளோ பெரிய பார்ட்டி வச்சீங்களா?
ஆ,
என்ன கூப்பிடவே இல்லையே.
அது ஒன்லி லேண்ட்லார்ட்ஸ் பார்ட்டி மேன். உன்ன மாதிரி பிச்சைக்காரனுக்கெல்லாம் no admission. Get out.
Get அவுட்டா? கெட் அவுட்னு எப்படியா சொல்லலாம்? உன்னை எங்கேயோ பார்த்து இருக்கிறேனே.
ஈயம் பித்தாள பேரிச்சம்பழ பாத்திரம் பாத்திரம் புத்தம் புது அலுமினிய பாத்திரம் பாத்திரம் ஸ்டீல் பாத்திரம் புத்தம் புதிய அலுமினிய பாத்திரம்.
ஆ ஏப்பா, இந்த மீனம் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
தெரியாது சார்.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா. தெருவில் ஒருத்தரையும் காணோம், எவங்கிட்ட கேட்கறது? ஒருத்தர் நிக்கிறான். அண்ணே,
ஆ
ஆமா, ஆ ஆ ஆமா.
அண்ணா, இது எத்தனைங்கண்ணா?
ஒண்ணுங்கண்ணா, ரெண்டுங்கண்ணா.
இதுங்கண்ணா?
கவலைப்படாதீங்க, இன்னும் சுயநலவாட தான் இருக்கிறேன். தலையில தான் கொஞ்சம் பலமா அடிபட்டுருச்சு. உடனே ஆஸ்பத்திரி சென்றீங்கன்னா நான் பொழைச்சிக்குவேன்.
அதுதானே கூடாது. சீக்கிரம் விடுறடே.
எங்க காணோம், மறைஞ்சிட்டானா? உன்னை பாத்துக்கிறேன்டா.
ஹலோ இன்ஸ்பெக்டர், என்ன ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க? என்ன தப்பு பண்ணா? பேசினா ஜாஸ்தி?
இன்ஸ்பெக்டர், இவன் தான் பாத்திர வியாபாரி, இன்டர்நேஷனல் டுபாக்கோர்.
டேய், நான் போட்ட சால்ட்டை தின்றுருக்கேன், நன்றி இல்லாம பேசாத. இன்ஸ்பெக்டர், நான் பெரிய பிசினஸ் மேக்னெட். என்னை டச் பண்ணா ஐநா சபையில் அஞ்சாறு நாடுகள் கேள்வி கேட்கும், ஜாக்கிரதை.
இங்க நீ என்ன வேணாலும் பேசிக்க, ஆனா கஸ்டடின்னு ஒண்ணு இருக்கு. அங்க நாங்க மட்டும் தான் பேசுவோம்.
இங்கேயே போனி பண்றதுக்கு முன்னால வண்டியில ஏறு.
நில்லுங்க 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 நில்லுங்க.
அங்க நில்லுங்கம்மா, சொன்ன கேளுங்க.
டே பாத்திரம், பொம்பளைகள்லாம் சேர்ந்து ஈயம் பூசிடுவாங்க. செருப்படி வாங்குறதுக்கு முன்னால செட்டில் பண்ணிரு.
<laughs> சிட் பண்டுக்கார எந்த காலத்துலடா செட்டில் பண்ணா பைத்தியக்காரா? சீட் பண்றதுக்கு பேர் தான்டா சிட் பண்டு.
ஓஹோ, அவ்வளவு ஈஸியா நீ ஏமாத்திடலான்னு பாக்குறியா? சட்டத்திலிருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
ஏன்டா இப்படி இழிச்ச வயனாவே இருக்கீங்க? போலீஸு, கோர்ட்டு, ஜெயிலு எல்லாத்துலயும் பணம் தான்டா பேசும். போலீஸ்கார யோகியமா இருக்கான்னு வையே, கஸ்டடியில் வச்சு ரெண்டு தட்டு தட்டுவான். உடனே நெஞ்சு வலின்னு சொல்லி ஐசியூவில் அட்மிட் ஆயிருவேன். ஜட்ஜி யோகியமா இருக்கான்னு வையே, ஒன்லி ஆறு மாசம் தண்டனை, that's all.
அட, ஆறு மாசத்துக்குள்ள உன்னை விட்டுருவாங்களா?
இடியட், இந்தியன் பீனல் கோட் தெரியுமா உனக்கு? எழுநூறு ரூபாய் ஏமாத்தினாலும் ஏழாயிரம் கோடி ஏமாத்தினாலும் எல்லாமே அண்டர் சீட்டிங் தான் வரும். ஒன்லி ஆறு மாசம் தான் தண்டனை. நான் உள்ள போய் கஷ்டப்படுவேன்னு நினைச்சிட்டியா? உன்ன மாதிரி சட்டத்தை மதிக்கிறவன் தான்டா உள்ள போய் கல் உடைக்கணும், களி சாப்பிடணும். என்ன மாதிரி பிசினஸ் மேக்னெட்டுக்கெல்லாம் அது பிரான்ச் ஆபீஸ் மாதிரிடா.
எல்லாத்தையும் நீ ஏமாத்திடலாம். ஆனா ஜெயில இருந்து வெளியே வந்த உடனே காசு கொடுத்தாங்களே ஏழை ஜனங்க, அவங்க எல்லாம் கல்லாலேயே அடிப்பாங்க. பரவாயில்லையா?
ஜனோபகாரம் பொதுச்சேவைன்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம்டா. மற்ற விஷயங்கள் நான் ஜெயில இருந்து வந்துட்டு மீட்டிங் போட்டு பேசுவேன், கட்டாயமா வந்து கேளு.
ஆ விளங்கு.
பட் என்னுடைய அடுத்த லட்சியம் பாலிடிக்ஸ் தான். இன்ஸ்பெக்டர், ஏன் டைம் அனாவசியமா வேஸ்ட் பண்றீங்க? Start the jeep. A Arumugam, open the door. Thank you.
உள்ள போய் பாலிடிக்ஸ் பண்ணி ஜெயில கெடுத்துறாரு. போ.
ஜாஸ்தி பேசியே சாவா இந்த மனுஷன்.
ஆமா, பெரிய தலைவர் போறாரு.